ஒரு மனுஷன் மதுரையில ஒரு கூட்டம் போட்டாரு, மாநாடு போட்டாரு. அதுல எல்லா தொகுதியிலையும் நான் தான் வேட்பாளர்னாரு. இப்போ பாத்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன கேள்விதான், இந்த திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் உங்கள் விஜய் எங்கப்பா இருக்கீங்க? எங்க இருந்தாலும் மேடைக்கு வாங்கப்பா, ஏதாவது பேசுங்க தங்கம், ஏதாவது பேசுங்க. திருப்பன்ற திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலையா முருகன் மலையான்னு சொல்லி ஒரு பெரிய சிக்கல் போயிட்டு இருக்கு. இது நீங்க என்ன மலை அப்படின்னு சொல்லிருங்க. அவருக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, வாயில மென்தோஸ் போட்டாரு, வாய்க்கு போடும் பூட்டு, வாயை திறந்தா பிஜேபிய பேசி தாகணும், பேசுனா அவரு அவர் மேல வழக்கு விழும். ஏன்? ஒரு தேர்தலை சந்திக்கல, மக்கள் பிரச்சனைய சந்திக்கல, மக்கள் கிட்ட போய் குறைகளை கேட்கல, போராட்ட களத்துக்கு வரல. ஆனா ஐம்பது பேரை கொண்டிருக்காருங்க தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் கட்சி தலைவர். எவ்வளவு பெரிய சாதனை பாருங்க. ஆனாலும் மக்கள் விடலையே. விஜய பக்கத்துல இருந்து பாக்குற வாய்ப்பை என் மகன் வாங்கி கொடுத்துட்டான், அதனால என் மகன் செத்தாலும் பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு தியாக தலைவிகளெல்லாம் தமிழ்நாட்டுல நமக்கு அடையாளம் காட்டிய ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஐயா விஜய் அவர்கள். பேசினா பிஜேபி கோச்சுக்கிறோம், ஆனா கொள்கை எதிரி. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது சிக்கந்தர் மலையா சிங்காரவேலரின் மலையா என்று குழப்பமே இல்லை. திருப்பரங்குன்ற மலை தமிழர்களின் மலை, தமிழர்களின் மலை அது. கார்த்திகைக்கு தீபம் ஏத்தணும், மலையில ஏத்தணும். கன்னியாகுமரியில அத்தனை மலை இருக்கு, வெட்டி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அங்க ஏத்துங்களே கார்த்திகை தீபத்தை, அங்க ஏத்துங்களே. ஏத்த மாட்டாங்க. ஏன்? பாஜகவினுடைய நண்பர், பாஜகவுக்கு படியளக்கக்கூடிய ஆசாமி அதானி அவர்களுடைய துறைமுகத்திற்கு கன்னியாகுமரியினுடைய மலைகள் வெட்டி கொண்டு செல்லப்படுகின்றது. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, தினமும் பல நூற்றுக்கணக்கான டன் கன்னியாகுமரி மலைகள் பிஜேபி அதானிக்கு வெட்டி கொண்டு செல்லப்படுகின்றது. அதனால் கன்னியாகுமரி மலையை பற்றி அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள், மாட்டார்கள். இதே பிஜேபி காரங்க கிட்ட, ஆர் எஸ் எஸ் காரங்க கிட்ட நம்ம கேட்கிற கேள்வி ஒண்ணுதான், சாமி முக்கியம் தானே, சாமி முக்கியம் தானே. நாம ஒண்ணு கேட்போம், வா வா, இங்க இருக்கக்கூடிய இறை வழிபாட்டுல சமஸ்கிருதத்தை ஒழிப்போம், தூய தமிழ்ல தேவாரம் திருவாசகம் பாடுவோம், தேவாரம் திருவாசகம் பாடி கருவறையில பூஜிப்போம், வருவியா? இங்க இருக்கக்கூடிய பிஜேபி காரர்கள் ஆர் எஸ் எஸ் காரர்கள் வருவார்களா? வரமாட்டார்கள், வரமாட்டார்கள். காரணம் என்ன?
அவர்கள் சமஸ்கிருதத்தை தாய்மொழியாக கொண்டார்கள். அது செத்து போச்சு. சமஸ்கிருதத்தை கொண்டு வரணும். சுக்லாம்பரதம் சசிவரம் அதான் வேணும் அவங்களுக்கு. நாம் தமிழர் கட்சி என்ன நடக்குது, என்ன சொல்லுது? நாம் தமிழர் கட்சியின் கோட்பாடு என்னங்க? தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும். இங்க இருக்கக்கூடிய அத்தனை கோயில்கள்லையும் தமிழ் வழிபாட்டு மொழியாக இருக்கணும். தமிழ் ஆட்சி மொழியாக இருந்தால் மட்டும் பத்தாது, தமிழ் வழிபாட்டு மொழியாக வேணும். இங்க பல பேர் சொல்லுவாங்க, நாம் தமிழர் கட்சி பாஜகவினுடைய பி டீம். நாங்க யாருக்கும் பி டீம் கிடையாது. நாங்கள் எங்களை ஈன்றெடுத்த எங்களுடைய தமிழீழ விடுதலை புலிகள், எங்கள் தேசிய தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்களுடைய பி டீம். அவர்கள் ஆயுதத்தை வைத்து போராடினார்கள். நாங்கள் அறிவாயுதத்தை வைத்து தமிழர்களுக்காக, தமிழர்களின் உரிமை மீட்சிக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். யாராவது ஒருத்தர் இங்க இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் பி கே சேகர் பாபு, யாராவது ஒருத்தர் தமிழ்ல வழிபாடு செய்ய, தமிழ்ல குடமுழுக்கு நடக்குதா? இங்க நீதிமன்ற உத்தரவு இருக்கு, இருந்தாலும் தமிழ்ல குடமுழுக்கு நடக்குதா? நடக்காது. காரணம் என்ன? காரணம் என்ன? அவர்கள் சமஸ்கிருதத்தை வாழ வைப்பதற்காக வந்தவர்கள். ஆனா தமிழ் தமிழர் என்று பேசுவாங்க. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்று ஆட்சிக்கு வருவார்கள், வந்தார்கள். வந்த பின்பு எங்கே தமிழ், எதிலே தமிழ் இருக்கிறது என்று கேட்க வைத்து விட்டார். நாங்க சொல்றோம், எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய ஆட்சியில சிவன் கோயில்கள்ல இருக்கக்கூடிய கருவறைகளை கட்டாயம் ஒலிக்கும் தமிழ். எப்படி ஒலிக்கும்? புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாகி மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிழைப்பும் பிழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகளை கண்டு இன்று வீடு உற்றேன் என்று மாணிக்க வாசகனார் எழுதிய தேவார பாடல் எல்லா சிவன் கோயிலையும் ஒலிக்கும். விஷ்ணு கோயில பல்லாயிரம் பல்லாயிரம் பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஒலிக்கும். சமஸ்கிருதம் எங்க போகும்? எங்கிருந்து வந்ததோ அதே இடத்துக்கு போகும். அது எங்கிருந்து வந்தது? வடநாட்டில் இருக்கக்கூடிய சமாதியிலிருந்து வந்தது. வடநாட்டுக்கே இந்த சமஸ்கிருதத்தை அனுப்பி வைப்போம். இதை பேசுவார்களா? பேசுவார்களா? எங்களை பிடிஎம் என்று சொல்வாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிச்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் திமுக வென்றது எப்படி? நாங்கள் வந்தால் இதை செய்வோம் அதை செய்வோம் என்று சொல்லி வரவில்லை. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்து விடாதீர்கள், பாஜக உள்ள வந்துரும். பாஜக எங்க இருக்கு? பாஜக எங்க இருக்கு? யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. டிசம்பர் ஆறு என்ன நாள்? புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு நாள்.
அதை தாண்டி அது என்ன நாளாக என்று நினைவு கூறப்படுகிறது. இங்க இருக்கக்கூடிய திமுக பதாகைகள்லாம் பார்த்தேன். இஸ்லாமிய சொந்தங்கள் இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் சொல்லுவாங்க, சிறுபான்மையினருடைய வாக்குகள் தொடர்ச்சியாக முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளாக காங்கிரஸ் கூட்டணி தான் போகுது. காரணம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி நடந்த பாபர் மசூதி இடிப்பு. பாபர் மசூதியை இடித்தது ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல் தான். அதுல மாற்று கருத்தே இல்லை. அதுக்கு வித்திட்டது யார்? அதுக்கு வித்திட்டது யார்? பாபர் மசூதியை இடித்து விடலாம், இஸ்லாமியர்களின் வழிபாட்டு தலங்களாக இருக்கக்கூடிய இடங்களை நாம் இடித்து விடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைய, ஒரு வெறிய ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பலுக்கு கொடுத்தது யாரு? யாரு? இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க தான். இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் சுட்டு கொல்லப்படுறாங்க. அதுக்கடுத்து திண்ணையில இருந்தவனுக்கு திடுக்குன்னு ராஜயோகம் வந்த மாதிரி ராஜீவ் காந்தி வெற்றி பெற்று ஆட்சியில இருக்கிறார். அதுக்கப்புறம் உங்க எல்லாத்துக்கும் தெரியும், தூர்தர்ஷன்கிற ஒரு தொலைக்காட்சி இருந்தது, ஒரு சேனல் இருந்தது, மத்திய அரசாங்கத்தினுடைய தொலைக்காட்சி அது. அந்த டிடியில வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை ராமாயணத்தை ஒளிபரப்பியது யாரு? ராமாயணம் என்கின்ற இந்த இதிகாசத்தை உண்மைன்னு நம்ப வச்சது யாரு தெரியுமா? இந்த இஸ்லாமியர்கள் வட்டம் வட்டம் வாக்களிக்கக்கூடிய இந்த காங்கிரஸ் கட்சி தான். இந்த காங்கிரஸ் கட்சி தான். காங்கிரஸ் கட்சியினுடைய அன்றைய பிரதமராக இருந்த ராஜீவ் காந்தி ராமாயணத்தை அத்தனை இஸ்லாமியர்களுக்கும் போட்டு காட்டுங்கள் என்று சொல்லி அரசு செலவுல ராமாயணம் என்கின்ற ஒரு தொலைக்காட்சி தொடரை எடுத்தது இந்த இஸ்லாமியர்கள் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்களே இந்த காங்கிரஸ் கட்சி தான் வந்தது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒட்டுமொத்த தேசமும் ராமாயணத்தை பார்க்க குளிச்சு கோயிலுக்கு போற மாதிரி உட்கார்ந்திருந்தாங்க. ராமாயணத்தை நம்பினார்கள். அது இதிகாசம், இதிகாசம். ராமன் பிறந்ததாகவோ ராமன் ஆட்சி செய்ததாகவோ எங்கேயும் வரலாறு இல்ல, வரலாறு இல்ல. அது ஒரு இதிகாசம். அதுக்காக இந்த நாட்டின் ஜனநாயகம், இந்திய நாட்டின் மதச்சார்பின்மை குழி தோண்டி புதைக்கப்பட்ட நாள் இந்த டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு. காரணம் என்ன? இவர்கள் பிஜேபி சொல்வார்கள், ஆனால் பிஜேபி காரனுக்கு பாபர் மசூதியை இடித்து விடலாம் என்ற நம்பிக்கை ஊட்டியது காங்கிரஸ் தான் என்று, ராஜீவ் காந்தி தான் என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். அது மட்டும் இல்ல, ராமாயண தொடர் எடுத்தது மட்டும் இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தேர்தல் நடக்குது. தன்னுடைய தேர்தல் பரப்புரையை முதன் முதல்ல அயோத்தியிலிருந்து தொடங்கிய ஒரு கொடுங்கோலன் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ராஜீவ் காந்தி. மறந்து விடக்கூடாது, மறந்து விடக்கூடாது. இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய சொந்தங்கள் இந்த உண்மையை தெரிந்து கொண்டு நீங்க திமுக வாக்களிங்க. இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் திமுக வாக்களிச்சீங்கன்னா ஐயா சாமி கும்பிடுதான். இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. திமுக காரங்களுக்கு இந்த வரலாறு தெரியும், அதனால உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க.
ராஜீவ்காந்தியினுடைய கரங்கள் ஈழத்தமிழர்களை மட்டும் இந்தியன் பீஸ் கீப்பிங் போர்ஸ் என்று அழைக்கவில்லை. ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் எதிரான பல காரியங்களை செஞ்சது ராஜீவ்காந்தியினுடைய கரங்கள். தெரிந்து கொள்ளணும். வரலாற்று உண்மை எந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் மறுக்க முடியுமா? அயோத்தியில கோயில் கட்டியாச்சு, கோயில் கட்டியாச்சு. மோடிலாம் போறாரு, மோடிலாம் வந்து சிறப்பு அழைப்பாளரா போறாரு, கருவறையில உட்கார்ந்து பூஜையில உட்கார்றாரு. காங்கிரஸை சேர்ந்த கமல்நாத் என்கின்ற தலைவர் என்ன சொல்றாரு? எங்களுக்கும் இதில் பங்கு இருக்கு என்று காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சொல்றாரு. காரணம் என்ன? காரணம் என்ன? ராமாயணம் இதிகாச குப்பை இல்லை, அது உண்மைதான் என்று இத்தனை கோடி இந்தியர்களை நம்ப வைத்தது இந்த காங்கிரஸ் கட்சி தான். இந்த காங்கிரஸ் இந்த காங்கிரஸ் கட்சிக்கு தான் இவங்க வாக்களிக்கிறாங்க வாக்களிக்கிறாங்க. நாம என்ன சொல்றோம்? நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் என்ன சொல்றாங்க? இந்த தீர்ப்பு நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு வந்துச்சு? உங்களுக்கு மசூதி கட்டிக்கிறதுக்கு நாங்க ஊருக்கு ஒதுக்குப்புறமா இடம் தர்றோம், இது வந்து அயோத்தி கோயில் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்க. நாங்க தான் இந்திய நாட்டுல இந்திய நிலப்பரப்புல இங்கே வந்தது, நீதிமன்றம் கொடுத்தது நீதி அல்ல, இது வெறும் தீர்ப்பு தான் என்று சொல்லி இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நின்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அப்ப கூட நாங்க பேசணும், ஒட்டுமொத்த இந்தியாவும் உங்களுக்காக இருக்கிறது, வெறும் சில ஏக்கர் நிலங்களை வாங்காதீர்கள் என்று பேசணும் பேசணும். ஆனாலும் இந்த இஸ்லாமிய சொந்தங்கள் மனம் மாறவில்லை. நீங்கள் மனம் மாற மாட்டீர்கள் என்று தெரியும். நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய எங்கள் அண்ணன் ஹுமாயூன் அவர்கள் தான் சொல்லுவாங்க, ஐந்து மத கடமைகளோட இன்னொரு ஒரு மத கடமை இஸ்லாமியர்களுக்கு இருக்கு, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டு இஸ்லாமியர்களுக்கு இருக்கு. அது ஒண்ணுதான் கருணாநிதிக்கு வாக்களிப்பது, கருணாநிதிக்கு வாக்களிப்பது. கருணாநிதி சொன்னார் சட்டமன்றத்திலே, பிஜேபி காரர்கள் கூட சொல்ல தயங்கிய ஒரு வார்த்தையை சட்டமன்றத்தில் கருணாநிதி சொன்னார். என்ன சொன்னார்? இஸ்லாமிய தீவிரவாதிகள், ஆயுதத்தை பயன்படுத்துபவர்கள் தீவிரவாதிகள் என்றால் ஆயுதத்தை உற்பத்தி செய்யக்கூடியவர்கள் யார்? யார்? இந்த கேள்விக்கு ஐயா கருணாநிதி, கருணாநிதியோட மகன் பேரன் யாராவது பதில் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. இந்த வரலாற்றை தெரிந்து கொண்டு வரலாற்றை தெரிந்து கொண்டு இஸ்லாமியர்களின் பாதுகாவலர் திமுகவும் அதன் கூட்டணியும் என்று நினைங்க, நினைச்சுக்கொள்ளுங்க. என்ன இருக்கு பாருங்க, உங்களுக்கு என்ன இருக்கு? காஷ்மீர்ல நூத்தி முன்னூத்தி எழுபது ஆர்டிகல் தடை செய்யப்பட்டிருக்கு, தடை செய்யப்பட்டது. தடை செஞ்சது சரிதான், அதை தடை செய்த விதம் தான் தவறானது என்று பேசியவர்கள் இவர்கள். இவர்கள் இன்னைக்கு சொல்றோம், டிசம்பர் ஆறு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆண்டும் வரும்போது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய அறிக்கையில் இருக்கும், இந்திய ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்ட நாள் இந்த டிசம்பர் ஆறு என்று பேசக்கூடிய தில்லும் திராணியும் பெற்ற ஒரே தலைவர் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான்.